Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா மகேந்திரா பொலிரோவில் பிக்கப் தாங்க பார்க்க போகிறோம். பெரிய வண்டிங்க, அஞ்சு போல்ட்டு வண்டி. வண்டி செம்ம சூப்பராக நீட்டாக பக்காவாக இருக்குது. வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணியும் பாருங்கள். சரியா? சரி வாங்க இந்த வண்டி ஃபுல் இன்டீரியர்லாம் தெளிவாக பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கு ஷீட் செட்டெல்லாம் புது ஷீட் செட்டு, லெதர் ஷீட் தான் போட்டிருக்கு. ஆடியோ செட்டெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஆடியோலாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்குன்னு நினைக்க வேணாம், நாலு டயருமே புது டயர் போட்டு கொடுத்துருவாங்க. நாலு டயருமே புது டயர் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அஞ்சு போல்ட்டு வண்டி. தொட்டியும் புது தொட்டிங்க, தொட்டியும் புது சைடு ஆங்கிள்லாம் போட்டு புது தொட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கு. வண்டி நீட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர் வண்டிங்க. சரிங்களா? வண்டி தெளிவாக இருக்கும். நீங்கள் வண்டியை வாங்கி எந்த ஒரு செலவும் செய்கிற மாதிரி இருக்காது. வண்டியும் அவ்வளோ நீட்டாக பக்காவாகவே இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரியா? மகேந்திரா பொலிரோ பிக்கப்பில் பவர் ஸ்டேரிங் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரே ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி.